அண்ணன் பேசினதை எல்லாரும் கேட்டிருப்பீங்க, உள்வாங்கி இருப்பீங்க. எந்தெந்த கட்சிகள் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுது, அந்தந்த கட்சிகளோட கூட்டணிகள்லாம் என்ன, அதோடைய தீமைகள்லாம் என்னன்றத விளக்கமா தெளிவா உங்களுக்கு விளக்கி இருக்காரு. இதை கேட்டுட்டும் நம்ம திரும்பவும் ரெட்டைலைக்கு தான் என்னுடைய ஓட்டு, உதயசூரியனுக்கு தான் என்னுடைய ஓட்டு, இல்ல மாம்பழத்துக்கு தான் என்னுடைய ஓட்டுன்னு சொன்னீங்கன்னா இதுக்கு மேல நம்மளை காப்பாத்த யாரும் இல்ல. உங்களை மட்டும் இல்லம்மா, என்னையும் சேர்த்துதான் சொல்றேன், நம்மளை காப்பாத்த யாரும் இல்ல. இந்த ஒரு கூட்டம் தான் இருக்கு தமிழகத்திலேயே, இந்தியாவிலேயே நாம் தமிழர் கட்சி கூட்டம் மட்டும்தான், செந்தமிழன் சீமானுடைய தம்பி தங்கைகள் மட்டும்தான் அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பேசிக்கிட்டு இருக்கோம். மத்தவங்க எல்லாம் எலெக்ஷன் வந்தா, தேர்தல் வந்தா நம்மளை வச்சு பிழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அது ஒரு பிசினஸ் அவங்களுக்கு. ஜாதியாலையும் மதத்தாலையும் பிரிச்சு வச்சு ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரே நேரத்துல இரண்டு கட்சிகளோட கூட்டணி பேசுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சீட்டு, நோட்டு, பெட்டி. இது யார் அதிகமா கொடுக்குறாங்களோ அங்க போய் சேர்ந்துப்பாங்க. கூட்டணி வைக்கிற கட்சி கொள்கையில எப்படி உறுதியா இருக்கும்ன்றதை யோசிங்க. சமரசம் செய்து கொள்வார்கள், கூட்டணி வைத்து கரைந்து போவார்கள். கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கம்மா. அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பேசுறது ஆக சிறந்த கொள்கை கோட்பாடுகள் வைத்திருக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். இந்த கட்சியை விட்டுட்டீங்கன்னா இதுக்கப்புறம் நில பத்தி, வளங்களை பத்தி, காட்டை பத்தி, கனிம வளம் பத்தி, மணலை பத்தி, மழையை பத்தி, செடி கொடிகளை பத்தி, புழு பூச்சிகளை பத்தி பேசுறதுக்கு ஒரு கூட்டம் இல்ல, பிறக்காது. எங்களையும் கொன்னுடாதீங்க. மோடிக்கெல்லாம் ஓட்டு போட்டு, பிஜேபிக்கெல்லாம் ஓட்டு போட்டு மொத்த தமிழினத்தையும் கொன்று விடாதீர்கள். ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க. நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நாம் தமிழர் கட்சியின் சின்னம் மைக் சின்னம், ஒலி வாங்கி என்கிற மைக் சின்னம். ஓட்டு பெட்டியில 4வது இடத்துல இருக்குமா மைக் சின்னம். ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களேன். தர்மபுரி மாவட்டத்தை தமிழகத்தின் சொர்க்க பூமியாக மாற்றி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறோம். ஒரு வாய்ப்பு கொடுத்தா உங்க முன்னாடி காட்டுவோம். இப்படிதான் அரசியல் இருக்கணும், இப்படிதான் ஆட்சி இருக்கணும், அதிகாரம் இப்படிதான் பண்ணணும், அரசியல் அமைப்பு இப்படிதான் இருக்கணும், ஒரு ஜனநாயக நாடு இப்படிதான் இருக்கணும்ன்றதுக்கான சான்று உங்க முன்னாடி வந்து வைப்போம். ஒரு வாய்ப்பு கொடுங்க. முடிந்த அளவுக்கு இது உங்களுடைய கடமையாக நினைத்து அனைவரிடமும் எடுத்து சொல்லுங்கள். ஒரு ஓட்டு 4 ஓட்டு, 4 ஓட்டு 8 ஓட்டா மாறும் போதுதான் எங்களை போன்ற இளைய பிள்ளைகள் வெற்றி பெற முடியும். நாங்கள் வெற்றி பெறுவது நாம் தமிழர் கட்சியின் வெற்றி அல்ல, மருத்துவர் அபிநயாவின் வெற்றி அல்ல, செந்தமிழன் சீமானின் வெற்றி அல்ல, இது ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்குமான வெற்றி. ஒரு பக்கம் பாரத் மாதா, இன்னொரு பக்கம் தமிழ் தாய் நிற்கிறா. உங்க ஓட்டு யாருக்குன்னு பாருங்க.
சங்கிகளுக்கா இல்லை சிறுத்தை போல தனித்து நிற்கும் உங்கள் தமிழ் மகளுக்கா என்பதை சிந்தித்து வாக்களியுங்கள். பிஜேபிக்கெல்லாம் வாக்கு போட்டுறாதீங்க. அதை தூக்கிட்டு வர கூட்டணி கட்சிகளையும் தூக்கி போடுங்க. திராவிட கட்சிகளை சொல்லவே தேவையில்லை. இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் தேவையே அறவே தேவையற்ற கட்சி தான் இந்த திராவிட கட்சி. ஊழல் லஞ்சத்துல கொழுத்து போன கட்சி. இரண்டுமே வெவ்வேறு அல்ல, ரெண்டுமே ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது இல்ல. எல்லா அமைச்சர்களுக்கும் ஊழல் பின்னணி, ஊழல் குற்றச்சாட்டு. 40 வேட்பாளர்கள்ல நாம் தமிழர் கட்சி 40 வேட்பாளர்களை ஒன்னொன்னு தங்க மாதிரி. ஒருத்தவங்களுக்கு கூட ஊழல் பின்னணி இல்ல, கேஸ் கிடையாது, கேஸ் ஃபைல் பண்ணல. எனவே உங்கள் ஓட்டு யாருக்குன்னு சிந்திச்சு வாக்களிங்கம்மா, சிந்திச்சு வாக்களிங்க. வாக்குக்காக வரல, ஒரு வாழ்க்கைக்காக வந்திருக்கோம். ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்தா நம்ம ஒரு வாய்ப்பு தானே கேட்கிறோம். ஒரு தடவை பாருங்க, திமுக பிடிக்கலன்னா தூக்கி போட்டு அதிமுக தேர்ந்தெடுக்க அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுங்க. நாம் தமிழர் கட்சி பிள்ளைக்கு, உங்கள் வீட்டு பிள்ளைக்கு, எளிய மகளுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி எனப்படுகின்ற மைக் சின்னம், மைக் சின்னம், மைக் சின்னம். ஓட்டு பெட்டியில 4வது இடத்துல இருக்குமா? 4வது இடத்துல போய் 19ஆம் தேதி கண்ணை மூடிட்டு போய் அமுக்கிட்டு வாங்க. போட்டு பாருங்க ஓட்டு, அப்புறம் பாருங்க நாட்டைன்றதுக்கான சான்று நாங்க தான் கொடுப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.